Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடக்க போகிற சூப்பர் சண்டே மேட்சஸ் பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா, இன்று மதியம் 3:30 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்கேவுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் சென்னை சேப்பாக்கம் எம்ஜி சிதம்பரம் ஸ்டேடியத்தில் வைத்து ஒரு மிக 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 முக்கியமான போட்டி நடைபெறவிருக்கிறது. இந்த போட்டியில் சிஎஸ்கே வெற்றி பெற்றால் அவங்க பிளே ஆஃப்ஸுக்கு போவாங்க. அதே போல் ராஜஸ்தான் வெற்றி பெற்றால் அவங்களுக்கு வந்து அந்த கியூ கோடு வந்து கிடச்சிரும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ச். ரெண்டு டீமுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்சாக கருதப்படுது. ஸோ இந்த மேட்ச்சில் வந்து என்ன நடக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிலவிக்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து நொடிக்கு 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 நொடி பரபரப்பை கூட்டக்கூடிய ஒரு மேட்சாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா கடைசி பால் வரைக்கும் போகணும் என்னுடைய எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கருத்து என்னென்னா, ராஜஸ்தானுக்கு வந்து நல்ல ஒரு சான்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து ராஜஸ்தான் வந்து 4 மேட்ச் இதுக்கு முன்னாடி சிஎஸ்கேவோட மோதிய 4 மேட்ச்லேயும் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஐந்தாவது மேட்ச்சில் கண்டிப்பாக வின் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மேட்சஸ் பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்று இரவு நடக்கக்கூடிய மற்றொரு போட்டியான பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ்க்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் நடக்க போகிற போட்டி வந்து பார்த்திங்கன்னா அதை விட மிக மிக முக்கியமான போட்டியாக கருதப்படுது. இந்த போட்டியில் வந்து டெல்லி வென்றால் டெல்லிக்கு வந்து பிளே ஆஃப் சான்ஸ் என்பது பிரகாசமாகிவிடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிபி வெற்றி பெற்றால் அவர்களுக்கும் வந்து பிரகாசமாகிவிடும். ஸோ இதில் வந்து யார் வெற்றி பெற போகிறாங்கன்னு தெரில. பட்டு டெல்லி வெற்றி பெற்றால் அவங்களுக்கு வந்து லக்னோவோட நடக்கக்கூடிய மேட்ச்சில் வெற்றி பெற்றாலே போதும், வேறு ஒன்றுமே அவங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் அவங்க வந்து இப்போ ஆல்ரெடி 12 பாயிண்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் 2 மேட்ச் இருக்குது. ஸோ 16 பாயிண்ட் வருவதற்கான நல்ல வாய்ப்பு அவங்களுக்கு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிபிக்கு வந்து இன்னும் நல்ல சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சூப்பர் சண்டே மேட்சஸ்மே வந்து பார்த்திங்கன்னா பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் போகும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மேட்சுமே கடைசி பால் வரைக்கும் போவதற்கான வாய்ப்புகள் என்பது பிரகாசமாக தெரிகிறது. ஸோ அந்த மேட்சஸில் யார் வெற்றி பெற்றால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறவுடைய கருத்துக்களையும், பிளே ஆஃப்ஸில் எந்த நான்கு அணிகள் இடம்பெற்றால் சிறப்பாக இருக்கும் என்கிற எதிர்பார்ப்புகளையும் கமெண்ட் பாக்ஸில் போடும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.